ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை கிருபையே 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 தேவ கிருபையே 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 ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை தோல்வியான நேரம் கலங்கி நின்ற வேலை திகைத்து நின்றபோது தேடி வந்த கிருபை தோல்வியான நேரம் கலங்கி நின்ற வேலை திகைத்து நின்றபோது தேடி வந்த கிருபை திகைத்து நின்றபோது தேடி வந்து கிருபை நான் திகைத்து நின்றபோது தேடி வந்து கிருபை கிருபையே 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 தேவ கிருபையே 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 தேவ கிருபையே ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் இனை தாங்கிக் கொண்ட கிருபை தேவையுள்ள நேரம் குறைவுபட்ட வேலை தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபை தேவையுள்ள நேரம் குறைவுபட்ட வேலை தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபை தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபையை நான் தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபையே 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 தேவ கிருபையே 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 தேவ கிருபையே ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை பயந்து நின்ற நேரம் பதறிப்போன வேலை அங்கலாய்த்த போது ஆதரித்த கிருபை பயந்து நின்ற போது ஆதரித்த கிருபை போது ஆதரித்த கிருபையே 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 தெய்வ கிருபையே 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 தெய்வ கிருபையே என்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கி கொண்ட கிருபை மனமுடைந்த நேரம் நொறுங்கி போன வேலை கதறி அழுத போது அனைத்து கொண்ட கிருபை மனமுடைந்த நேரம் நொறுங்கி போன வேலை கதறி அழுத போது அனைத்து கொண்ட கிருபை நான் கதறி அழுதபோது அனைத்து கொண்ட கிருபை நான் கதறி அழுதபோது அனைத்து கொண்ட கிருபை கிருபையே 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 தேவ கிருபையே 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 தேவ கிருபையே ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை சோந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை